ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கி எங்கள் வீட்டில் என்ன வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்னா, எங்கள் தாத்தாவும் அம்மாச்சியும் சேர்ந்து நெல்லை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதைத்தே ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவாக எடுத்திருக்கேன். பிடிச்சிருந்தா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அழகு தங்கம், அழகு தங்கம். என்ன சொல்லு? ம் என்ன சொல்கிற? ம் ம்
ஹைராம்மா
சட்டையில் தூக்கிக்கிட்டு, சட்டையில் தூக்கிக்கிட்டு, சட்டையை தூக்கிக்கிட்டு ஏண்டா அருவி, ஏ அருவி, ஏ அருவி குட்டி, ஏ ஆத்த, ஏய் ஏய் ஏய், ஏன் ஆத்த, ஏன் செல்ல, அது மாதிரி செல்லம் என்கிட்ட சொல்கிறது.
செல்லக்குட்டி, அந்த பிள்ளை கோவம் வருது மாச்சி, அந்த துண்டை வெளியில் எடுத்து விடுவேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏறி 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 கடைக்கு சண்டை விட முடியாது. அம்மா சண்டை விடுவோமா? அம்மா சண்டை விடுவோமா? ஏய்
சேட்டைக்காரி,
கூதடிக்க மாட்டா, கூதடிக்க மாட்டா தங்கத்துக்கு, தங்கத்துக்கு கூதடிக்க மாட்டா, இந்த அலைக்கு கூதடிக்க மாட்டா.
தீ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக எரியுது.
அம்மா
அம்மாச்சி தீ வெளியிலவே எரியுது.
இங்கே வையே.
இது பஸ் ஸ்டாண்டா ஃப்ரெண்ட்ஸ், அவிஞ்சிருச்சு. அதை எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் தாத்தா தீயெல்லாம் அமர்த்திக்கிட்டு இருக்காங்க, கெங்கெல்லாம் வெளியில் போட்டுக்கிட்டு. நான் பாப்பாவை தூங்க வைக்கிறதுக்காக உள்ளார வந்தேன்னா அப்படியே வீடியோஸ் எடுத்துக்கிட்டு இருந்தேன். நெல் அள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. தீ எரிச்சிட்டே இருந்தாங்க, அப்படியே குழஞ்சி போச்சுன்றாங்க. அங்கேருந்து அள்ளிட்டு வந்து இங்கே தார்பாயில் கொட்டி காய வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ மரம் இருக்கிற சவுண்டு. வெயிலுமே வந்துருச்சு. இந்த பாத்திரம் ஃபுல்லாக விளக்கணும் நான். இங்கே பாருங்கள், இது மாங்காய் சாம்பார் இன்னைக்கு காலையில் சாப்பாடு. இன்னுமே யாரும் சாப்பிடல. நெல்லெல்லாம் அள்ளி கொண்டாந்து கொட்டிட்டு அதுக்கப்புறமே சாப்பிடணும்.
நல்லா தூத்தவு இல்லாட்டி கற்காரு கேட்கும்.
ம் இப்போ கருக்கா இல்லை,
ம் கற்க கீழே கொட்டிட்டு போது தூக்காடி
தூங்கலை.
தூங்கலைன்னா அந்த பிள்ளை தூக்கியாது பார்த்துக்கோ பேசுவா.
ஆ அப்படியே பேசாமல் படுத்துருந்து வந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி விடுங்க தாத்தா, கொட்டிட்டு வரேன். தாத்தா குழஞ்சிருச்சு குழஞ்சிருச்சுன்னு கத்துனாங்களே, குழையலையில.
இல்லை
ம்
அதுக்கு தீபுரம் அமுத்துக்கு இல்லை.
ஆ எவ்வளவுக்கு எங்கு
போகிறது சரியாக போகும்.
அவியலையா? நல்லா ஊச்சிட்டோம்னா கோழிக்கு தான் குஷி ஆயிடுவாங்க. அது நல்லா தின்றுக்கிட்டே இருக்கலாம்ல. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், மரம் இருக்கிறாங்க. வீட்டுக்கு முன்னாடி புளிய மரம் இருக்கக்கூடாதான். எங்கள் மரத்தையுமே இந்த இடத்துலையே கரெக்டாக ஒரு புளிய மரம் இருந்துச்சு, இந்த நெல் கொட்டி இருக்க இடத்துலையே. அதையும் வீட்டு முன்னா வீட்டுக்கு முன்னாடி இருக்குன்னே எடுத்துட்டாங்க. ஆனால் அது உண்மையா என்னான்னு தெரியல. இன்றைக்கி வெயில் செம்ம வெயில் ஃப்ரெண்ட்ஸ். அதில் தான் இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு ரெண்டாக நெல் ஃபஸ்ட்டு அவிச்சிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டு அவிக்க அவி அவிக்கணும். அனல் பாருங்கள் ஆவி அடிக்கிறது அப்படியே சரியான ஹீட்டு. நான் பக்கத்தில் போய் வீடியோ எடுக்கிறப்பே அவ்வளோ ஹீட்டாக இருந்துச்சு. ரொம்ப கஷ்டம் நெல் அவிக்கிறதெல்லாம்.
இப்போ ரெண்டாவது அண்டாவும் போட்டு வச்சுட்டாங்க. தண்ணி எல்லாமே நெல் எல்லாமே கொட்டி தீ எரிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். தீ நல்லா தண்ணியமாக தெரியுது. மிஷின் அறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அறியுது தீ. ஆ, அனல் பயங்கரமான அனல். இங்கே அடிக்குது மாச்சி. இங்கே தள்ளி வாங்க மாச்சி, அனல் அடிக்கலையா?
அடிக்குதுல.
அப்புறம் பக்கத்துலேயே நிற்கிறீங்க. ம், அது சின்ன நெல்லுன்றதுனால டக்குன்னு அவிஞ்சிரும்.
ஆவி அப்படியே போகுது.
ம், அந்த சாக்குக்கு மேலே லைட்டாக ஆவி வந்தாலுமே அவிஞ்சிருச்சுன்னு அர்த்தமா.
ம்
வெயிலும் சரியான வெயில் அடிக்கும்.
எல்லாம் பேசணும். சில்லுக்கு சில்லுக்கு சில்லுக்கு
என்ன மாச்சி பாட்டு?
சில்லுக்கு போட்டேன்.
அங்கே தாத்தா ஒத்தையில் விளையாத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் சிலுக்கு பாட்டு பாடுறீங்க.
அங்கே சில்லுக்கு ஆத்தா சில்லுக்கு ஆத்தா சில்லுக்கு ஆத்தா சில்லுக்கு ஆத்தா சில்லுக்கு.
ஐயா, அந்த பிள்ளைய விடுங்க மாச்சி, ஆட்டாம.
போம்மா
செல்லக்குட்டி பாப்பா
செல்லக்குட்டி பாப்பா.
இங்கே பாருங்க. ம், லைட்டாக காமிக்கிறேன், போதும்.
சில்லுக்கு ஐரா
இங்கே விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க.
ஐரா குட்டி ஐரா குட்டி எங்கள் வீட்டு ஐரா நீங்கள் எங்கள் வீட்டு ஐரா நீங்கள் சூப்பராக வச்சுருக்கோம்.
ஏமாச்சி இன்னைக்கு நெல் கொலையாம எடுத்தாச்சா? ம், போன தடவைலாம் குழஞ்சி போச்சுல.
அழகாக வச்சுருக்கோம். நீட்டாக எதுவுமே விளையலை.
ம், காய போடுறது
அங்கே ஒரு பேசிட்டு போ. ஏ ஒரு பேச சங்கடப்படுறேன்.
சங்கடப்படுமா?
ஆமாம், ஒரு தாத்தாண்டாரு பேசணும். என்னம்மான்ற ஏதுமான்ற, நாங்கள் நெல்லை வச்சுருக்கோம், நீங்கள் தூக்குற.
ம்,
தாத்தா தாத்தா இது வந்து நான் எங்கிட்ட தான் பேசுவோம். உங்கள் எங்கிட்ட தான் பேசுவாங்க உங்கள் அளவுங்க.
எங்கே மாச்சி காய போடுறது?
தெரியலையே. இங்கே வாரு இங்கே வாரு இங்கே மிதிக்கிற மிதிய பாரு.
ம்,
இங்கே வாரு இங்கே வாரு இங்கே வாரு வாரு மிதி. ஆமாம் ஆமாம் யார் யார்
இந்த சைடு காய்கிறது வந்து பெரிய நெல், அங்கிட்டு வந்து சின்ன நெல். ஆ, இது வந்து சேசியல், அது வந்து அக்ஷயா பேர்.
ம் சரி சரி அச்சையா சோறு நல்லா மெதுவாக.
அக்ஷயா அரிசியாக இருக்கும், நல்லா இருக்கும். தக்காளி சாதம் எல்லாத்துக்குமே.
எங்கள் வயலில் ஆத்திரம் இழுத்தே அப்படின்னு சொல்லலாம் தெரியும்.
ம்
உனக்கு என்ன நியூஸ் போடுறேன்?
அவங்க சொல்கிறத பாருங்க. இது எங்கள் வயலில் விளைஞ்ச நெல் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து சாப்பாடுக்காக அவிச்சிருக்கோம். அவிச்சிருக்கோம்னு சொல்லக்கூடாது. நான் ஒரு வேலையும் பார்க்கல, எங்கள் தாத்தாவும் அம்மாச்சி. ஏய்
நீங்கள் ஒரு செல்லு
ம் ஆ நல்லாதான் இருக்குது. இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு ஒரு ஒரு நாளைக்கும் சும்மாவே இருக்க மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு வேலை, ஒன்று வயல் வேலை, இல்லைன்னா வைக்கல்றது. இனி அடுத்து கொஞ்சம் நாளையில் புளியம்பழம் பழுத்துரும், அந்த வேலை வைப்பாங்க.
ம் புளியாம்பழம் உளுப்பி
அதுக்கப்புறம் எள், அதுக்கு எள்ளு காய் போடுறது, அதுக்கப்புறம் அறுக்கிறதுன்னு சொல்லிட்டு அது ஃபுல்லாக வெயிலுக்குள்ளேயே வேலை வைப்பாங்க. No rest. எங்கள் தாத்தாலாம் ரொம்ப பாவம்.
புல்லு வலி
ஏமாச்சி எத்தனை வயசுலேருந்து வேலை பார்க்குறாங்க தாத்தா?
ஒரு அஞ்சு ஆறு வயசுலேருந்து
ஆறு வயசுலேருந்து வேலை பார்க்குறாங்க.
எங்கள் தாத்தா ரொம்ப க வேலை ரொம்ப கஷ்டமான நேரத்தில் பிறந்திருக்காங்க.
ம்
வேலை வெட்டி இல்லாமல் சாப்பாடு கூட இல்லாமல் பள்ளிக்கூடம் கூட போகாமல் பள்ளிக்கூடம் போய் எங்கள் தாத்தா வந்து கொஞ்சம் கூலி வேலை பார்த்து அதுக்கு பின்னாடி கொஞ்சம் பெரிய ஆளாக இருந்த பின்னாடி கல்யாணத்துக்கு பின்னாடி கொஞ்சம் நல்லா
ம் சின்ன பிள்ளையிலேயே
ஆமாம், ஆறு வயசுலேயே போயிட்டார்ல, ஆறு வயசு சொன்னார்.
வேலைக்கு போயிட்டாங்க. ம் ஆறு வயசுலேயே அந்த காலத்தில் வந்து ஆறு வயசுலேயே சாப்பாடுக்கெலாம் இல்லாமல் வேலைக்கு போயிடுறாங்க.
ஆறு வயசுலேயே
கருக்கா குருணைன்னு சொல்லிட்டு அதெல்லாம் சமைச்சு சாப்பிட்ருக்கீங்க அம்மாச்சி?
எப்போ நத்தத்தில் போய் வாங்கிட்டு வந்து கருவேப்பிலை சாதம்
ம் நத்தத்தில் போய் கருக்காயில் வர்ற குருணை கருப்பாக இருக்குமா அந்த குருணை, அதை அதை போய் வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிடுவாங்களாம். அவ்வளோவெல்லாம் ஒரு கஷ்டம். இப்போ இந்த அளவுக்கு இருக்குது, இந்த அளவுக்கு பார்க்குறாங்கடா, கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
அதுலேயே குடிச்சு பிள்ளைக்கு ஆனால் பிள்ளைகளும் சாப்பிடல நேரத்துக்கு நாங்கள் தான் கஷ்டப்பட்டோம்னா அதுகளுக்கு அது கொஞ்சம் பெரிய ஆளாக இருந்தாலும் கொஞ்சம் பரவாயில்லாம நல்லா வேலை வெட்டிக்கு நல்லா கொஞ்சம் நல்லா நீட்டாக சாப்பாடு போட்டோம்.
ம் ம் ம்
இப்போதைக்கு இருந்தால் இப்போ நல்லா என்னத்தையோ ஒத்தி சுற்றி வாங்கி என்னத்தையோ விவசாயம் பண்ணுறோம். அதனால கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் கொஞ்சம் என்னத்தையோ இப்போ நார்மலாக இருக்கிறோம்.
இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம்.
நீ என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? இங்கே யாருங்க மச்சி உள்ளே கூப்பிட்டு வந்துட்டுருக்கிறாள.
ஏ ஏ உள்ள நல்லா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இங்கே இங்கே ஒன்று காய போட்டிருந்தோம், இங்கே ஒன்று காய போட்டிருந்தோம். இந்த நெல்லை வந்து எங்கள் தாத்தா வந்து மாடியில் காய போடுறதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அள்ளி கொண்டு போயிருக்காங்க. அது காஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதை பூரா அள்ளி கீழே வச்சுட்டு இதை வந்து அள்ளிட்டு போவாங்க. அடுத்து ரெண்டாவது வந்த நெல்லையும் அள்ளிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு அள்ளி தாத்தா கொண்டு போயிட்டாங்க. இப்போ அதை காஞ்சி அள்ளி கீழே வச்சுட்டோம்னு சொல்லிட்டு கால் பண்ணாங்க. அதனால இதையும் அள்ளி வைக்கிறாங்க அம்மாச்சி.
ஸ்டார்ட் ஆயிடுச்சா ஒரு வழியா? மூட்டையெல்லாம் தூக்கி மேலே வச்சோடனே ஸ்டா ஸ்டார்ட் ஆக மாட்டேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்த வண்டி எப்பயுமே இப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருக்கும். காய போடுறதுக்கு செருப்பு போடாமல் போகிறீங்களா மாச்சி? போட்டு வந்துட்டீங்களா? ஆ, இப்போ இந்த சூடுக்குள்ளே இப்படி செருப்பு இல்லாமல் நடந்து போகிறீங்க. இப்போதையும் ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க, சாப்பிட்டுட்டு போகிறாங்க. ஏம்மா? ஆ இங்கே பாருங்கள், அண்டாவெல்லாம் கழுவி போட்டாங்க தாத்தா வந்தோன்னே. கையோட எல்லா வேலையும் முடிச்சுட்டு போகிறாங்க. சாப்பிட்டுட்டு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.